ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிடர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு நீண்ட சூரிய ரேகை இருந்து அந்த சூரிய ரேகையினுடைய முடிவில் திரிசூலக்குறி இருந்தால் என்ன விதமான பலன் ஏற்படும், அடிஷ்னலாக திரிசூலக்குறி குருமேட்டில் இருந்தால் என்ன விதமான பலன் ஏற்படும், மணி ட்ரையாங்கிளும் இருந்தால் என்ன விதமான பலன் ஏற்படும் அப்படின்னு பற்றி தான் தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் காண இருக்கின்றோம். படத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட விதிரேகை இருக்குது. விதிரேகையினுடைய அடிப்பகுதியிலிருந்து ஒரு நீண்ட ரேகை மேலெழும்பி வந்து சூரியமேடு, அதாவது மோதிர விரல் அடியில் இருக்கக்கூடிய சூரிய விரல் வரை சென்றிருக்கு. அதே போல் அந்த முடி இருக்கிற இடத்துல திரிசூல குறி இருக்குது பாருங்கள். அந்த நீண்ட சூரிய ரேகை முடிவடையக்கூடிய இடத்துல திரிசூல குறி இருக்குது பாருங்கள். இது மாதிரி அமைப்பு ரொம்ப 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 ரேராக தான் இருக்கும். இப்போது சனிமேட்டில் கூட திரிசூல குறியை நீங்கள் வந்து ஜென்ரலாக பார்க்கலாம். சனிமேட்டில் திரிசூல குறி இருந்தால் அவங்க ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. சின்னதாக ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்கி பல தொழிலாக அது பல்கி பெருகி நூற்றுக்கணக்கான பேருக்கு வேலை தந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பல தொழிலதிபர்கள் ரேகையில் இது மாதிரி ஒரு அமைப்பை காணலாம். அதாவது தொழிலதிபராக ஆகி விஐபி ஆகி பல கோடிகள் வச்சுருக்கிறவங்களுடைய பல தொழிலதிபர்கள் கையில் இது மாதிரி அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த நீண்ட விதிரேகை சூரியமேடு வரைக்கும் சென்று சூரியமேட்டில் திரிசூலக்குரிய அமைப்புன்றது ரொம்ப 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 ரேராக தான் இருக்கும். கட்டாயம் இது மாதிரி அமைப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க அரசியலில், அதாவது அரசியலே தன்னுடைய அடிப்படை தொழிலாக ஆரம்பித்து தன்னுடைய கேரியரே அரசியல் தான் அப்படின்னு ஆரம்பித்து பெரிய அளவில் அரசியலில் புகழ் பெறுவாங்க. இதை வந்து அடல் பிகாரி வாஜ்பாய்ஜி, மன்மோகன் சிங்ஜி, அதே மாதிரி டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இது மாதிரி அமைப்பு மிக சிறப்பாக இருந்தது. ஸோ யார் ஒருத்தருக்கு ஜீவன ரேகையில், அதாவது விதிரேகையிலிருந்து ஒரு நீண்ட சூரிய ரேகை படத்தில் காட்டிய மாதிரி வந்து மோதிரவர்களுடைய அடிப்பதில் இருக்கிற சூரியமேடு வரை வந்து எந்த உடைபடாமல் அழுத்தம் திருத்தமாக தெள்ள தெளிவாக படத்தில் காட்டிலவாறு இருந்து முடிவில் திரிசூலக்குறி அப்படின்ற அமைப்பு இருக்கோ அவங்க பொது வாழ்க்கையில் தன்னை சின்ன வயசுலேருந்து ஈடுபடுத்திக்குவாங்க. ஒரு 20 வயசு 25 வயசு வரும்போதே அரசியலில் ஈடுபட்டுருவாங்க, பொது சேவைக்கும் வந்துடுவாங்க. பொதுமக்களுக்காக போராடுறது, தமிழுக்காக போராடுறதா இருந்தாலும் சரி, ஹிந்திக்காக போராடுறதா இருந்தாலும் சரி, கூலி தொழிலாளருக்காக போராடுறதா இருந்தாலும் சரி, இனம் காக்க மொழி காக்க உடன்பிறப்பை திரண்டு வா அப்படின்னு ஒரு உத்வேகத்தை பொதுமக்கள் மத்தியில் விதைச்சி ஒரு பெரிய பாலிடிக்ஸில் ஈடுபட்டு மக்கள் தலைவனாக ஆவாங்க. தலைவன் ஆனதோடு மாத்திரம் இல்லாமல் பெரிய அரசாங்க பதவிக்கு, அரசியல் பதவிக்கு வருவாங்க. மிகப்பெரிய அளவில் புகழ் பெறுவாங்க. செல்வம், செல்வாக்கு, ஆசி, அந்தஸ்துன்னு பலவிதமான சந்தோஷத்தை அடைவாங்க. ஸோ இது மாதிரி ரேகை உங்களுக்கு இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாலிடிக்ஸில் பிரபலமாக ஆகக்கூடிய அமைப்பு, பல பேர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு, பல பதவிகளை அடையக்கூடிய அமைப்பு, குறிப்பாக சுழல் விளக்கு காரில் செல்லக்கூடிய அமைப்பு கட்டாயம் ஏற்படும். அடிஷ்னலாக மணி ட்ரையாங்கிள் முக்கோணமும் இருந்து இந்த ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவில் திரிசூல குறி இருந்ததுன்னா அவங்க கடவுளுடைய அருளாசியால் மிக சிறந்த ஆன்மீகவாதியாகவும் இருப்பாங்க. நிறைய மக்களை ஆன்மீகத்தை நோக்கி வழிநடத்தி செல்லக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல் ஆயில் ரேகையில் படத்தில் காட்டில நிறைய ஸ்க்ராட்ச் ரேகையில் இருந்ததுன்னா சிறை செல்வாங்க. அடிக்கடி ஏதாவது போராட்டத்தில் ஈடுபட்டு மாதத்துக்கு ஒரு நாள், 6 மாதத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு ஏதாவது ஒரு வழக்கில் கைதாகி 6 மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு சிறையில் இருக்கக்கூடிய அமைப்பையும் இது குறிக்குது. வைகோ அவர்களுக்கு கூட இது மாதிரி அமைப்பு இருக்குது. ஒரு வைகோ கூட ஏதோ ஒரு சட்டத்தில் கைதாகி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருந்தார். அவருடைய கைரேகை பார்க்கும்போது கூட இதே மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. ஸோ அரசியல் ரீதியாக அல்லது போராட்ட ரீதியாக அது மக்களுக்கான போராட்டமாக இருக்கலாம், அல்லது ஏழைகளுக்காக, ஏழைகளுடைய உரிமைக்காக, அல்லது இடஒதுக்கீடுக்காக வேண்டிய போராட்டமாக இருக்கலாம். ஏதோ ஒரு மக்கள் போராட்டத்துக்காக, ஆனால் தனக்கான போராட்டமாக இல்லை, மக்கள் போராட்டத்துக்காக அவங்க சிறை சென்று வெளியே வருவாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒருவர் சுழல் விளக்கு அப்படின்ற அந்த சைரன் வண்டியில் செல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அரசியல்வாதியாக, மிகப்பெரிய அதிகாரம் பொருந்தியவராக, மிகப்பெரிய மக்கள் தலைவராக ஆகணும் அப்படின்னா இந்த ரேகை 100% உதவி செய்யும். உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்களும் மக்கள் பணியாற்றுவீங்க, பொது சேவை செய்வீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நண்பர்களே.